டின்னில் வர கூல்ட்ரிங்க்ஸை ஓப்பன் பண்ணி குடிக்கிறப்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனால் அதை எவ்வளோ ஈஸியாக ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி ஓப்பன் பண்ணால் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. அடுத்த டைம் ஆப்பிள் பழம் வாங்க போகிறப்ப இது மாதிரி செக் பண்ணி வாங்குங்க. காம்பு வளைஞ்சிச்சின்னா அது ஃப்ரெஷ்ஷான ஆப்பிளுங்க. அதே காம்பு உடஞ்சிச்சின்னா கொஞ்ச நாள் ஆன ஆப்பிளுங்க. இது மாதிரி செக் பண்ணி வாங்குங்க, நல்ல ஆப்பிளாக வாங்குங்க. அட இது என்னங்க பெரிய அதிசயமாக இருக்கே பாருங்க. கோதுமையில் ஸ்டிக்கு மாதிரி ஒன்று இருக்குங்க. அதை வச்சு தடவு தடவுன்னு தடவுறாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தா தூசு எல்லாம் வெளில வந்துருச்சுங்க. தூசு எடுக்கிறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. அட இங்கே பார்த்தீங்களா, டிஷர்ட்லலாம் மேலே நூல் நூலாக வருங்க. அதை எடுக்கிறதுக்கு பாருங்கள், ஸ்க்ரப்பர் வச்சு தேய்க்கிறப்ப அந்த நூலுலாம் வந்துட்டு டிஷர்ட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த ஐடியாவை யூஸ் பண்ணுங்க, வேறு லெவலில் இருக்குங்க. இந்த மரக்கட்டிலே வாங்கி ஆறு ஏழு வருஷம் ஆச்சுன்னா வீரல் விட்ருங்க. அதுக்கப்புறம் அது ஆடிக்கிட்டே இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு ஹோல்ஸ் எடுத்து நட்டு போல்ட்டு போட்டதுக்கப்புறம் ஆடுறது நின்று போச்சுங்க. செம்ம சூப்பரான ஐடியாங்க. புக்கில் ஏதாவது முக்கியமான சென்டென்ஸ் இருந்துச்சுன்னா அதை ஹைலைட் பண்ணுவாங்க. சப்போஸ் தப்பான பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணிட்டா அதை ரிமூவ் பண்ணுறது பாருங்கள். லெமனை தொட்டு அந்த ஹைலைட் பண்ண இடத்து மேலே தேய்ச்சா ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிடுதுங்க. செம்ம சூப்பரான ஐடியாங்க. அட இங்கே பார்த்தீங்களா, ரோட்டு மேலே போகிறவங்களாம் திடீர்னு ஒரு இடம் வந்ததும் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்ன அப்படின்னு போய் பார்த்தா தான் தெரியுது, வீடை வந்து தலைகீழாக டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. பார்க்க செம்மையாக இருக்குங்க. டீ வடிகட்டியை நீங்கள் பயங்கரமாக விளக்குனாலும் அதில் இருக்க கருப்பு கரை போகல அப்படின்னா இந்த ஐடியாவை யூஸ் பண்ணுங்கள். கேஸை பற்றடிச்சு அதில் டீ வடிகட்டியை காமிச்சு அதுக்கப்புறம் தண்ணியில் நனைச்சி விளக்குனீங்கன்னா அந்த கரெல்லாம் போயிடுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியாங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். அட இங்கே பாருங்க, அருமையான டிசைனாக அது இதுதாங்க. ஒரு மூணு பிளேட்டை வச்சுக்கிட்டு என்ன அழகாக ஸ்டூல் செஞ்சுருக்காருன்னு செம்மையாக இருக்குங்க. ரீசைக்கிளிங் மறுசுழற்சி அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. அதுக்கு சரியான அர்த்தம் என்னன்னா இதுதாங்க. வாட்டர் கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதில் இருக்க ஸ்டிக்கர்லாம் எடுத்துகிட்டு அழகாக அடுக்குறாங்க. அதை வச்சு என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கடைசியாக பாருங்க, ஃபினிஷ் பண்ணதும் செம சூப்பரான ஷோபாவாக மாறி போச்சுங்க. வேற லெவலுங்க. அட இங்கே பாருங்க, கிச்சனில் ஓட்டுறதுக்குன்னே இந்த அலுமினியம் ஷீட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்துட்டு வாட்டர் ப்ரூஃபுங்க. அது மட்டும் இல்லை, தீ பட்டாலுமே எதுவுமே ஆகாதுங்க. செம சூப்பராக இருக்குது பாருங்க, வேற லெவலுங்க. அட இங்கே பாருங்க, மூட்டை பிடிக்க அருமையான ஒரு கருவியை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதை வச்சு ஒரே இழுப்பு தாங்க, மண்ணு ஃபுல்லாக மூட்டை ஆயிடுச்சுங்க. செம சூப்பருங்க. அட இங்கே பாருங்க, இந்த யானை குட்டிக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு ரோட்டில் இருக்க குப்பையை எடுத்து அழகாக டஸ்ட்பின்ல போட்டுட்டு போகுதுங்க. செம சூப்பருங்க. அப்பாப்பாப்பா என்ன அருமையான டிசைன் பாருங்க. அழகாக முடிய வச்சு முகத்துக்கு சூப்பராக மாஸ்க் ரெடி பண்ணிட்டாங்க. வேற லெவலுங்க. டின் கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது பாருங்க. அதை திறக்கிறதுக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறீங்க. ஆனால் அங்கே பாருங்க எவ்வளோ அழகாக திறக்கணும் அப்படின்னு சொல்லி தராங்க. இது மாதிரி திறந்தீங்கன்னா திறக்க ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஆப்பிள் பழம் வாங்குறப்ப எது ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் அப்படின்னு பார்த்து வாங்குறது இங்கே பாருங்க, சூப்பராக ஒரு ஐடியா சொல்கிறாங்க. காம்பு பகுதி வளைஞ்சிச்சுன்னா அது ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள்னும், காம்பு பகுதி உடஞ்சிச்சுன்னா அது கொஞ்சம் நாளான ஆப்பிள்னும் ஈஸியாக கண்டுபிடிக்கலாங்க. இந்த மெத்தடை யூஸ் பண்ணி அடுத்த டைம் ஆப்பிள் வாங்குங்க, நல்ல ஆப்பிளாக இருக்கும். அட இங்கே பாருங்கள், இந்த டூல்ஸ் பண்ணுற வேலையை என்னால் நம்பவே முடியல. கோதுமையில் போட்டு எடுக்கிறாங்க. எடுத்தது அப்புறம் தூசு மட்டும் தனியாக வந்திருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இந்த டூல்ஸ் வேலை செய்யுதுங்க. வேறு லெவலுங்க.
டிஷர்ட்டில் மேலே இருக்க நூலுலாம் அப்படியே உருட்டிட்டு இருக்குங்க. அதை எடுக்கிறதுக்கு பாருங்கள், சூப்பரான ஐடியாங்க. ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கன்னா அந்த நூல் வந்துருங்க. டிஷர்ட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். செம்ம சூப்பரான ஐடியாங்க இது. வீட்டில் மரத்தில் கைத்து கட்டில் போட்டிருப்பாங்க. அது ஆடிக்கிட்டே இருந்துச்சுன்னா கட்டில் கண்டிப்பாக வீரல் விட்ருக்கோம். அந்த வீரலை எப்படி சரி பண்ணுறாங்க பாருங்கள். அதில் ஒரு ட்ரில்லிங் போட்டு போல்ட் நட்டை மாட்டி டைட்டாக பிடிச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஆடாதுங்க. சூப்பரான ஐடியாங்க. படிக்கிறப்ப முக்கியமான பாயிண்ட்டை ஹைலைட்டர் வச்சு ஹைலைட் பண்ணுவாங்க. சப்போஸ் தப்பான பாயிண்ட்டை ஹைலைட் பண்ணிட்டீங்கன்னா அது மேலே லெமனை கொஞ்சோண்டு தடவுனீங்கன்னா போதுங்க, அந்த ஹைலைட் பண்ண இடம் போயிடுங்க. இது ஒரு சூப்பரான ஐடியாங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். டீ வடிகட்டியை என்ன தான் நீங்கள் விளக்குனாலும் உள்ளே இருக்க கருப்பு கரை இருக்குது பாருங்கள், அது போகவே போகாது. அந்த மாதிரி டைமில் அடுப்பை ஆன் பண்ணி அதில் காமிச்சு அதுக்கப்புறம் தண்ணியில் வச்சு கழுவுனீங்கன்னா அந்த கரையெல்லாம் போயிடுங்க. ஒரு சூப்பரான ஐடியாங்க இது. மூணே மூணு பீஸு தாங்க. அதை வச்சு ஸ்டூலை என்ன அழகாக செஞ்சுட்டாரு பாருங்க. வேற லெவல் தரமுங்க இவருக்கு. ரீசைக்கிளிங் ப்ராசஸ்னால் அது இதுதாங்க. பாருங்கள், வேஸ்ட்டான வாட்டர் கேனெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஸ்டிக்கர்லாம் எடுத்துகிட்டு அழகாக அடுக்கி வைக்கிறாங்க. இதை வச்சு என்ன செய்ய போகிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் கடைசியாக பாருங்கள், சோபா செம சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. வேற லெவலுங்க. கையை சுட்டுக்காமல் எண்ணெய் சட்டியில் வடைய போடுறதுக்கு செம்ம சூப்பரான ஐடியானா அது இதுதாங்க. என்ன அருமையாக போடுறாரு பாருங்க, வேற லெவலுங்க. கிச்சனில் ஒட்டுறதுக்குனே இந்த ஃபாயில் ஷீட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு தீ பட்டாலோ இல்லைன்னா தண்ணி பட்டாலோ எதுவுமே டேமேஜ் ஆகாதாங்க. என்ன அருமையாக இருக்குன்னு பாருங்கள், வேற லெவலுங்க. சரியான கருவிங்க. ஒரு வாட்டி அள்ளுறாரு, ஒரு மூட்டையை ஃபுல்லாக பிடிச்சிட்டாருங்க. செம்ம சூப்பருங்க. அடா அடா அடா, என்ன அருமையான ஐடியா பாருங்க. முடிய அழகா மாஸ்கா சூப்பராக செஞ்சுட்டாங்க. வேற லெவலுங்க. இந்த யானை குட்டிக்கு எவ்வளோ அறிவு இருக்கு பாருங்க. ஒரு டின்னு கேனை குடிச்சிட்டு வெளில கடாசிட்டு போயிட்டாங்க. அதை எடுத்து அழகா குப்பை தொட்டியில போடுது. சரியான யானை குட்டிங்க. அட இங்க பாருங்க, உளுத்தம் வடை போடுறதுக்கு சூப்பராக ஒரு மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல ஹைலைட்டே என்னன்னா அதுல பாருங்க ஹோல்ஸ் கூட சூப்பராக போட்டு தருது. வேற லெவலுங்க. அட இங்க பாருங்க, வடையை தட்டி தரத்துக்கு சூப்பராக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இருக்க ஸ்பெஷலே பாருங்க, உளுத்தம் வடையில அழகா ஓட்டையை போட்டு தருதுங்க. வேற லெவலுங்க. பைப்புக்கு கிளாம்பெலாம் போடுவாங்க பாருங்க. அந்த கிளாம்பை எவ்வளோ அழகாக செய்கிறாங்க. செம சூப்பருங்க. ரெண்டு குச்சை ப்ளஸ்ஸாக வச்சு கட்டுறதுக்கு ஒரு முடிச்சு போடுறாங்க பாருங்க. இந்த முடிச்சு போட்டதுக்கு அப்புறம் என்ன ஆட்டு ஆட்டுனாலும் அந்த கயிறு தளரவே தளராதுங்க. செம சூப்பரான முடிச்சுங்க. இங்கே பாருங்க, கீ செயினை அதில் பவர் பேங்கும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு திடீர்னு அர்ஜென்ட்டுக்கு எமர்ஜென்சியாக சார்ஜ் போடணும்னா இதை வச்சு சூப்பராக சார்ஜ் போட்டுக்கலாங்க. கீ செயினாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். செம சூப்பரான கண்டுபிடிப்புங்க. இங்கே பாருங்க, ஃபேனோட சுவிட்சை கொண்டு போய் ஃபேனை அடியிலே வச்சுருக்காங்க. ஆன் பண்ணுறப்ப ஆன் பண்ணிடலாம், ஆனால் ஆஃப் பண்ணுறப்ப எப்படி தான் ஆஃப் பண்ணுவாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குதுங்க. காலையில் முட்டை வாங்கி வீட்டில் வச்சுட்டு போயிட்டு சாயந்தரம் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா எல்லா முட்டையும் கோழி குஞ்சா மாதிரி இருந்தால் பாவங்க அவங்க நிலமை. இந்த பாப்பா எடுத்துகிட்டு வந்த வாட்டர் கேனை பார்த்துட்டு ஏதோ மூலிகை குடிநீர் போல இருக்குது, நீல கலரில் இருக்குன்னு பார்த்தா கடைசியாக சொல்கிறாங்க அது பேனா வாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக எழுதுன்னு. இந்த பேனாவில் இங்கு வந்து இந்த வருஷம் முடிகிற வரையே கடைசி வரையே தீராதுங்க. ஒரு காலத்தில் எந்த வீட்டுக்கு போனாலும் வீட்டுக்கு முன்னாடி மண்ணில் அழகாக அடுப்பு கட்டி வச்சுருப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் எல்லார் வீட்டிலும் கேஸ் அடுப்பு வந்ததால் அந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு கூட சில பேருக்கு தெரியாதுங்க.
இங்கே பாருங்க, இவங்க வந்துட்டு அந்த மண் அடுப்பை கட்டி காமிக்கிறாங்க பாருங்க. முதல்ல குழி எடுத்து அதுக்கப்புறம் செங்கல் அடுக்கி செங்கலை பூசி மேலே கம்பி வச்சு அதுக்கப்புறம் பூசி பாருங்க அந்த அடுப்பை எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இந்த அடுப்பு பார்க்குறப்ப அப்படியே கிராமத்தில் வாழணுங்கிற ஆசை சூப்பராக வருதுங்க. ஒரு காலத்தில் எந்த வீட்டுக்கு போனாலும் வீட்டுக்கு முன்னாடி மண்ணில் அழகாக அடுப்பு கட்டி வச்சுருப்பாங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் எல்லார் வீட்டிலையும் கேஸ் அடுப்பு வந்ததால் அந்த அடுப்பு எப்படி இருக்குன்னு கூட சில பேருக்கு தெரியாதுங்க. இங்கே பாருங்க, இவங்க வந்துட்டு அந்த மண் அடுப்பை கட்டி காமிக்கிறாங்க பாருங்க. முதல்ல குழி எடுத்து அதுக்கப்புறம் செங்கல் அடுக்கி செங்கலை பூசி மேலே கம்பி வச்சு அதுக்கப்புறம் பூசி பாருங்க அந்த அடுப்பை எவ்வளோ அழகாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு. இந்த அடுப்பு பார்க்குறப்ப அப்படியே கிராமத்தில் வாழணுங்கிற ஆசை சூப்பராக வருதுங்க. அட இங்கே பார்த்தீங்களா, சப்பாத்தி சுடுறதுக்கு மாவு உருட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்குன்னு ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். இது அருமையாக மாவை அழகாக பிழைஞ்சி தருதுங்க. வேறு லெவலுங்க. அட இதை பார்த்துட்டு காக்கா இல்லை கருப்பு கலரில் இருக்க ஏதோ பறவை நினச்சிடாதீங்க. பூனை தாங்க. நல்லா உத்து பாருங்க, அப்போ தான் அது பூனைங்கிறதே தெரியுதுங்க. அடிக்கடி வெளியூர் போகிறவங்களா நீங்கள், உங்களுக்கு தாங்க இந்த டிப்ஸு பாருங்கள். ப்ரெஷ்ஷுக்கு மேலே இது மாதிரி ஒரு கவரை போட்டிங்கன்னா வெளியூர் போகிறப்ப ப்ரெஷ் எந்த சேதமும் அடையாதுங்க. சூப்பரான ஐடியாங்க. அண்ணாச்சி பழத்தை வாங்கிட்டு சாப்பிட்றதுக்கு தோல் செத்துறோன்னு பாதி பழத்தை வெட்டி கீழே கடாசிடுவாங்க. ஆனால் அது மாதிரி பண்ணாமல் இது மாதிரி வெட்டுனீங்கன்னா ஃபுல் பழத்தையும் சாப்பிட்லாங்க. சூப்பரான ஐடியாங்க. முதல்ல இந்த மிஷின் ஒன்று வாங்கணுங்க. சனி ஞாயிறு ஆச்சுன்னா இந்த காயை வெட்டு அந்த காயை வெட்டுன்னு வேலைக்கு மேலே வேலை வைக்கிறாங்க. இந்த மிஷின் இருந்துச்சுன்னா வேலை சிம்பிளாக முடிஞ்சிருங்க. வேறு லெவலில் இருக்குங்க. வீட்டுக்கு முட்டை வாங்குறோம்னா வாரத்துக்கு ஒரு டைம் இருபது முப்பது முட்டை வாங்குவோங்க. அதை கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் அடுக்கி வைக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு பதில் இந்த மிஷின் இருந்துச்சுன்னா அழகாக அடுக்கி வைக்க முடியுங்க. எடுக்கிற பாருங்க எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு. வேறு லெவலுங்க. வர வர ஒரு ஒரு பொருளையும் செய்கிறப்ப ரொம்ப யோசித்து வித்தியாசமான முறையில் செய்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த சேரை சாதா சேராகவும் யூஸ் பண்ணுறாங்க, ஈஸி சேராகவும் யூஸ் பண்ணுறாங்க. டூ இன் ஒன் பர்பஸுங்க. வேறு லெவலில் இருக்குங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் மூணு மாதத்துக்கு ஒரு டைம் சார்ஜர் ஒயரை மாற்றுவாருங்க. அந்த முனையை மடக்கி மடக்கி வீணாக்கிடுவாருங்க. அதை தடுக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாங்க. ஸ்ப்ரிங் மட்டும் இருந்தால் போதுங்க. முனையில் போட்டு விட்டிங்கன்னா ஒயர் மடங்கவே மடங்காதுங்க, வீணாகவும் ஆகாது. சூப்பரான ஐடியாங்க. வெள்ளை கலர் பளிங்கு கல்லை எடுத்துகிட்டு வந்து அதை கட் பண்ணி அழகாக ஒரு கோப்பை செய்கிறாங்க. அதுக்கு அப்புறம் அதை பாலிஷ் போட்டது அப்புறம் அந்த கப்பை பாருங்க, பார்க்க சும்மா பல பல பலன்னு வேறு லெவலில் இருக்குங்க. இப்படி ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா வேலை செய்கிறதுக்கு ஆளே கூப்பிட வேண்டாங்க. எல்லா வேலையும் அதே செஞ்சுருங்க. பாருங்கள், ஏறு ஓட்டி பார் அடித்து அதில் வந்து மரவள்ளி குச்சியை அழகாக கட் பண்ணி நட்டுட்டு போயிட்டே இருக்குங்க. வேறு யாருக்கும் வேலையே இல்லைங்க. வேலையை அந்த அளவுக்கு சிம்பிளாக முடிஞ்சிருச்சுங்க. செம்ம சூப்பரான மிஷினுங்க. அட இங்கே பார்த்தீங்களா, டூ வீலர் பின்னாடி அழகாக கலப்பையை மாட்டிட்டு சூப்பராக களை எடுத்துகிட்டு போகிறாருங்க. வேறு லெவல் ஐடியாங்க. இது மாதிரி டை பாக்கெட் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு ஓரத்தில் கட் பண்ணிங்கன்னா எல்லா டையும் வெளியில் விழுந்து வேஸ்ட் ஆகுங்க. அதுக்கு பதில் சென்டரில் கட் பண்ணி எடுத்தீங்கன்னா வேணுங்கிற டை எடுத்துக்கலாம். அந்த பாக்கெட்டும் அப்படியே இருக்கும். சூப்பரான ஐடியாங்க. அட இங்கே பாருங்கள், லோயர் பேண்ட்டுனா இப்படி இருக்கணுங்க. ரெண்டு பக்கம் டூ வீலர் கட்டி இழுத்தாலும் அந்த லோயர் பேண்ட்டு பிச்சுக்கவே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் போல இருக்குது. வாங்கி போட்டால் இப்படி ஒரு லோயரை வாங்கி போடணுங்க. நம்ம கிட்டலாம் ஒரு மம்முட்டியை கொடுத்து ஒரு வாய்க்கா போட சொன்னாவே முடியாதுங்க. ஆனால் இவர் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் நிலம் இருக்கும் போல இருக்குது. மம்முட்டியை வச்சு ஏறு ஓட்டுற மாதிரி சும்மா பொல பொலன்னு பொழந்து தள்ளிட்டாருங்க. அட இதை பார்த்தீங்களா? இது ஒரு ஜப்பான் ப்ராடக்ட்டுங்க. இந்த ஃப்ரிட்ஜில் ரெண்டு பக்கமும் எந்த பக்கம் போகிறோமோ அந்த பக்கம் டோரை திறந்துக்கலாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக இந்த சந்தேகம் எனக்கு இருக்குங்க. இன்றைக்கி தான் கேட்கணும்னு தோணுது. வீடு கட்டுறப்ப இந்த மாடியில் ஒரு ஹோல்ஸை போட்டு வைக்கிறாங்க, அது எதுக்குன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் பார்க்கலாம். அடுப்பு ஊத ஊதாங்குழல வச்சு ஊதுறோம் அப்படின்னா இருமல் வருங்க. அதெல்லாம் தடுக்கணுன்ட்டு அழகாக பாருங்கள், ப்ளோயரை வச்சு என்ன அருமையாக ஊதி அடுப்பு பற்றடிக்கிறாங்கன்னு வேறு லெவலுங்க. இந்த விவசாய நிலத்துக்கு அடிக்கிறதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் வாங்கினீங்கன்னா மேலே இருக்க மூடியில் இது மாதிரி கோடு போட்டிருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த ரேப்பரை கிரிக்கிறதுக்காங்க. எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆன்லைனில் மொபைல் ஆர்டர் போட்டால் செங்கல் அனுப்புகிறாங்க. சரி செருப்பு ஆர்டர் போடலான்னு போட்டால் அங்கே பாருங்கள், ரெண்டு செருப்பும் ஒரே காலுக்கு போகிற செருப்பு அனுப்பி விட்ருக்காங்க. இதை எப்படி போட்டுட்டு நடக்கிறது ஒன்றும் புரியலங்க. அட இங்கே பார்த்தீங்களா, இந்த தம்பி வர்க்கிக்கு டீயை ஊற்றலான்னு ஊற்றுறாருங்க. அது தட்டை விட்டு வெளில போகுது. அதுக்கப்புறம் பல கால்குலேஷனை போட்டு நவுத்தி வச்சு டீயை ஊற்றுறாரு. அப்பயும் வெளியில் ஊற்றுதுங்க. பாவங்க இவரு. பேப்பர் ரோடு பேப்பர் ரோடு அப்படிங்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னன்னா இதுதான் பாருங்க. ரோடு அப்படியே பேப்பர் மாதிரி போட்டுருக்காங்க. கையால் தூக்குனாவே ரோடு கையோட வந்துட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, மிளகா கண்ணை எப்படி வளர்த்துருக்காங்கன்னு. மூங்கில் கழி அழகாக கட் பண்ணி அதுக்குள்ளே தேங்காய் நார் போட்டு அதில் வந்து மிளகா செடியை வச்சுருக்காங்க. அந்த செடியும் வளர்ந்து காயும் காய்ச்சிருக்குங்க. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க. செம்ம சூப்பரான ஐடியாங்க. அட அட அடா, கீ செயின்னா இப்படி இருக்கணுங்க. பாருங்க, அதில் கீயை போட்டிருக்கிறதே தெரிலங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. வேற லெவலுங்க. அட ஃபோனில் நீங்கள் ஒரு பிடிஎஃப் படிச்சிங்கன்னா அதை அப்படியே பிரிண்ட் எடுக்கலாங்க. அதுக்கு இந்த பிரிண்ட் இருந்தால் போதும். பாருங்கள், சின்னதாக காம்பேக்டாக செம்மையாக இருக்குது பாருங்கள். வேற லெவலுங்க.
क्या कारीगरी है! इस फनकार ने तो खुदा की कुदरत को ही बदल कर रख दिया। इस कारीगर को हम पांच लाख नहीं पचास लाख देंगे। पचास लाख? हाँ। किसने बनाया ये मुजस्समा? किसने बना?
பேப்பர் ரோடுன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இதுதாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பேப்பர் மாதிரி இருக்குன்னு. நல்ல வேளை இது நம்ம நாட்டில் போடலங்க. இருக்கிறதுலே இந்த பையன் ரொம்ப பாவங்க. வரிக்கைக்கு மேலே டீயை ஊற்றுறாருங்க. முதல்ல ஊற்றுறப்ப தான் வெளில போகுதுன்ட்டு கரெக்டாக நவுத்தி ஊற்றுறாருங்க. அப்பயும் வெளில ஊற்றுது. பாவங்க அவரு.